ஆரம்பிக்கலாம் சார்.
அனைவருக்கும் எங்களுடைய திராவிட பொங்கல் வாழ்த்துக்கள். இந்த ஆண்டு பொங்கல் திருநாளை தமிழ்நாட்டு மக்கள் மிகச் சிறப்பாக மகிழ்ச்சியாக கொண்டாடுகிற பொங்கலாக இது அமைந்திருக்கிறது என்பதை இங்கே இருக்கக்கூடிய அத்தனை பொதுமக்களும் ஒப்புக்கொள்வார்கள். எல்லா கடைகளிலும் சென்று பார்த்தால் மூவாயிரம் ரூபாயை பெற்றுக்கொண்டு தாய்மார்கள் இன்றைக்கு தங்கள் வீடுகளுக்கு தேவையான பொருட்களை வாங்கி அதை வைத்துக்கொண்டு உபயோகமான வழியிலே அதை இன்றைக்கு செலவு செய்கிறார்கள் என்பதை நான் உங்களுக்கு மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அனைவரும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் தங்களுடைய நன்றியை இதன் மூலம் தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
நீங்க திராவிட பொங்கல் கொண்டாடுறீங்க, சீமான் அதை கடுமையா எதிர்க்கிறாரு. திராவிட பொங்கலுக்கே பொங்கல் வைப்போம்னு சொல்றாரு, அதை எப்படி பாக்குறீங்க?
அவர் எதுக்கு வேணாலும் பொங்கல் வைப்பார். ஆனால் பொங்கல் திருநாள் என்பது தமிழர் திருநாள். தமிழர் திருநாள் என்பது திராவிடர் இணைந்தது தான் தமிழகம். எனவே திராவிட பொங்கல் என்று நாங்கள் சொல்லுகின்றோம். அவர் எந்த பொங்கலை வேணாலும் வச்சுக்கட்டும், எதை வேணாலும் நொறுக்கட்டும்.
அண்ணாமலை மகாராஷ்டிரால போய் பிரச்சாரம் பண்ணும்போது தாக்கரே குரூப் வந்து அவங்க வந்து கடுமையான விமர்சனம் செஞ்சிருக்காங்க. அது தமிழர்கள் மீதான தாக்குதல்னு அண்ணாமலை சொல்றாரு. நம்ம
அதாவது தனக்கு ஒரு ஆபத்து என்று சொன்னால் அதை தமிழர்கள் மீதான தாக்குதல் என்று அண்ணாமலை சொல்லிவிடுவார். எங்களை பொறுத்த வரைக்கும் அவர் என்ன பேசினார் இந்தியில் என்பது யாருக்குமே அங்கேயும் புரியவில்லை, இங்கேயும் புரியவில்லை.
பிரதமர் மோடி மீண்டும் இருபத்தி மூணாம் தேதி தமிழ்நாடு வர்றாரு. அடுத்தடுத்து அமித்ஷா வந்திருக்காரு, அடுத்து மோடி வர்றாரு. கூட்டணி எதுவும் பலப்படுத்த விரும்புறாங்களா? உங்களுக்கு நெருக்கடி கொடுக்க முடியுமா?
எங்களுக்கு யாராலும் நெருக்கடி கொடுக்க முடியாது. அவர்கள் கூட்டணியை பலப்படுத்தவும் முடியாது. அவர்கள் கூட்டணி போக போக தேய்ந்து கொண்டு போகுமே தவிர வலுவாக ஆகுவதற்கான வாய்ப்புகள் தமிழ்நாட்டிலே குறைவு.
எடப்பாடி பழனிசாமி இன்னும் ரெண்டு மூணு நாள்ல இன்னொரு புதிய கட்சி வரும், கூட்டணி தொடர்ந்து கட்சிகள் வந்து கொண்டிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு.
அவர் புதிய புதிய கட்சின்னா நிறைய கட்சி உருவாகுது இல்லை, லெட்டர் பேட் கட்சி, அந்த கட்சியெல்லாம் வரும்னு சொல்கிறாரு.
தவெக வருவார்னு சொல்லலாமா சார்?
அது அதனால் சொல்லியிருப்பார்.
இந்த ஜனநாயகன் திரைப்படத்துக்கு வந்து கடுமையான விமர்சனங்கள் மத்திய அரசு மேல வ- வச்சிருக்காங்க. அதுல எல்லாரும் பதில் சொல்றாங்க. ஆனா விஜய் மட்டும் இது வரைக்கும் வாய் திறக்காம இருக்காங்க.
இதிலிருந்து அவருடைய தைரியத்தை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம்.
பராசக்தி படத்துக்கு வந்து காங்கிரஸ் தரப்புல இருந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க.
பராசக்தி திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் நடந்த நிகழ்வுகளை அடிப்படையாக வைத்து எடுக்கப்பட்ட படம். அன்றைய நிகழ்வுகள் இந்திய எதிர்ப்பு போராட்டம், அந்த இந்தி மும்மொழி போராட்டத்தை எதிர்த்து தமிழ்நாட்டிலே மாணவ பட்டாளம் கிளர்ந்து எழுந்து நடத்திய ஒரு போராட்டம். அதை போன்ற ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு போராட்டத்தை எந்த மாணவ இயக்கமும் எங்கேயும் நடத்தியதாக கிடையாது. எனவே அறுபத்தி ஏழு ஆட்சி மாற்றம் வந்ததற்கு அடிப்படை காரணமே அந்த மாணவர் சமுதாயம் நடத்திய போராட்டம் தான். எனவே அதை காங்கிரஸார் வந்து இன்றைக்கு எதிர்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. பழைய காங்கிரஸ் அது, இன்றைக்கு இருக்கிற காங்கிரஸ் புதிய காங்கிரஸ்.
இவ்வளவு நாளுக்கு அப்புறமா
காங்கிரஸ் திமுகக்குள்ள கான்ட்ரவர்சி கருத்துக்கள் வந்து ஒருத்தர் ஒருத்தர் வந்து பேசிக்கிறாங்க. அது கூட்டணிக்குள்ள ஏதாவது விளைவுகள் ஏற்படுத்தும்?
கூட்டணிக்குள்ள விளைவுகள் ஏற்படுத்தாது. அவரவர்கள் தங்களுடைய ஆசைகளை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள்.
இவ்வளவு நாள் பராசக்தி படம் வெளியிடாம எலெக்ஷன் நேரத்துல வெளியிடுறது தான் ப- பல்வேறு சந்தேகங்களை ஏற்படுத்தியுள்ளது. திமுகவே காங்கிரஸை வெளியே போறதுக்கு உண்டான நடவடிக்கைகளை எடுக்கிறதா அப்படின்னு
கிடையாது. ஆரம்பத்திலேயே நாங்கள் வந்து பொங்கல் வெளியீடு என்று அறிவித்து விட்டோம். அறிவித்து விட்டுத்தான் இந்த படம் வெளியே, நாங்கள் என்று சொன்னால் அந்த பட தயாரிப்பாளர்கள் பொங்கலுக்கு தான் அந்த படத்தை நாங்கள் கொண்டு வருவோம்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஆரம்பத்திலேயே ஜனநாயகனுக்கு போட்டியாக பராசக்தியா என்று கூட ஒரு ரெண்டு மூணு மாதங்களுக்கு முன்னாலேயே விவாதங்கள்லாம் வந்து விட்டது. எனவே இன்றைக்கு வந்து தேர்தலுக்காக காங்கிரஸுக்காக நாங்கள் பராசக்தியை பொங்கலுக்காக கொண்டு வந்திருக்கிறார். அது திமுகவை திமுகவுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை, அந்த பட தயாரிப்பாளர் கொண்டு வந்திருக்கிறார் என்று சொல்வது தவறு.
இப்போ இந்த இந்த பொங்கல் வந்து பெண்களுக்கு தித்திப்பான பொங்கல்னு சொல்லி அமைச்சர் ஐ பெரியசாமி சொல்லியிருந்தாரு. இப்போ மகளிர் உரிமை தொகை உயர்த்த போறீங்களா?
மறுபடியும் மறுபடியும் இன்னொரு ஒரு
சார், தித்திப்பான பொங்கல் என்பது மூவாயிரம் ரூபா கையில் வாங்கியிருக்காங்க, அதனால மகிழ்ச்சியான பொங்கல் மகிழ்ச்சியாக கொண்டாடுறாங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
இல்ல விரைவில் நல்ல செய்தி வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
இல்ல விரைவில் விரைவில் நல்ல செய்தி பெண்களுக்கு வரும்னு சொல்றாரு. அது
அது எது எந்த செய்தியாக வேண்டுமென்றாலும் இருக்கலாம். அது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தான் சொல்ல முடியும், நான் சொல்ல முடியாது.
பீகாரை பீகாரை போன்ற எதுவும்
என்ன செய்தி என்பதை தமிழ்நாடு முதலமைச்சர் தான் சொல்ல முடியும்.
தேர்தல் நேரத்துல அடுத்தடுத்து அமித்ஷா மோடி வராங்க. காங்கிரஸ் ஆட்சி காலத்தை விட பாஜக ஆட்சி காலத்துல தான் தமிழ்நாட்டிற்கு வந்து பதினோரு லட்சம் கோடி ரூபாய் வரையும் நிதி கொடுத்திருக்கதா சொல்றாங்க.
காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் ஒன்றிய அரசினுடைய வருமானம் என்ன, பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி காலத்தில் ஒன்றிய அரசினுடைய வருமானம் என்ன, பல கோடி ரூபாய் வித்தியாசம் இருக்குது. அவங்க அதில் சிறு துளியை எங்களுக்கு தந்திருக்கிறார்கள். எனவே அது நிச்சயமாக அதிகமான தொகையை அவர்கள் தரவில்லை. காங்கிரஸ் அதாவது யூபிஐயில் நாங்கள் பெற்ற பண அளவுக்கு இப்பொழுது வ வரப்பட தரப்படவில்லை. தமிழ்நாட்டினுடைய அனைத்து சாலைகளையும் நீங்கள் பார்த்தீர்களானால் யூபிஏ ஒன்றில் நாங்கள் எடுத்து நான்கு வழிச்சாலையாக ஆறு வழிச்சாலையாக எல்லாம் மாற்றியிருக்கிறோம். பல மேம்பாலங்களை கட்டியிருக்கின்றோம். இன்றைக்கு வர அதற்கு சான்றாக சென்னையில் இருக்கக்கூடிய கத்திப்பாரா மேம்பாலம் என்பது இன்றைக்கு சென்னை மாநகரத்தினுடைய அடையாளமாக விளங்குகிறது. எனவே அப்படி பல்வேறு சாதனைகளை அன்றைக்கு நாங்கள் யூபிஏ ஒன்றிலே செய்யும் ரெண்டிலையும் செஞ்சிருக்கிறோம். ஆனால் அந்த அளவுக்கு இன்றைக்கு நிதி தரப்படவில்லை என்பதுதான் எங்களுடைய குற்றச்சாட்டு.
பீகாரை போன்று.
அடுத்தடுத்து வருகை ஏதாவது மா மாற்ற அடுத்தடுத்தான வருகை வந்து மாற்றத்தை ஏதாவது ஏற்படுத்துங்களா அமித்ஷா மோடியோட வருகை?
கம்பாரிசன், வருமானம் செலவு, எந்த மாற்றமும் ஏமாற்ற ஏற்படாது, ஏமாற்றம் தான் ஏற்படும்.
இல்ல தமிழ்நாடு கடன் ஒரு நாலு லட்சம் கோடிட்ட போயிருச்சு இந்த அஞ்சு வருஷத்துல அப்படிங்கிற குற்றச்சாட்டு இருக்குல்ல.
அதுக்கு வந்து தேவையான அடிப்படை வசதிகள், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் நாங்கள் உருவாக்கி இருக்கிறோம். அதை எங்களால் சொல்ல முடியும். எனவே அடிப்படை வசதிகளை உருவாக்கி இருக்கின்ற பொழுது நிச்சயமாக க கடன்கள் அதிகரிக்கத்தான் செய்யும். ஆனால் அதை கட்டுப்பாட்டுக்குள்ளே வைத்திருக்கிறோம் என்று இன்றைக்கு எல்லோரும் ஒப்புக்கொள்ளக்கூடிய வகையில் நாட்டினுடைய எங்களுடைய தமிழ்நாட்டினுடைய வரு வருமானத்துக்கு தகுந்தாற்போல் நாங்கள் இன்றைக்கு அதற்குட்பட்டு என்ன அளவு கடன் வாங்க வேண்டுமோ அந்த கடன் எல்லைக்கு உட்பட்டு தான் கடன் வாங்கியிருக்கிறோம்.